என்ன சாப்பிட்டீங்க? நான் சாப்பிட்டேன் அப்படின்னு கீர்த்திமா சொல்லியிருக்காங்க. சிஎஸ் சகோ எனக்கு தினமும் உலகை வென்ற சந்தோஷம் சகோ live ல. ஆமாம், சிஎஸ்எம்மா கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. நான் வந்து என்னோட வேலையை முடிச்சு நான் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருப்பேன். ஏய் உங்கள் live வந்ததுக்கப்புறம் நான் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. கே ராஜாமா சொல்லி நிறைய பேர் நம்ம live ல சொல்லியிருக்கீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவே இருக்கும் அது. சிது அண்ணன் ரொம்ப இதுவாலாம் பேசியிருக்காங்க. இப்போ சிது அண்ணன் கொஞ்சம் இதாயிட்டார், சிது அண்ணன் சொன்ன மாதிரி. ரொம்ப சந்தோஷம். கேஎஸ்மா சக்தி அம்மா சொல்லுங்க. சக்தி அம்மா 38 லைக். மிக்க சந்தோஷம். கீர்த்திமா வாங்க. மாரி சகோ வணக்கம். ஹாய் சகோ வணக்கம். Suri Kumar brother welcome to Harini and Renga அப்படின்னு யாது மூரே யாரும் கீழே என்ன சொல்லியிருக்காங்க. எனக்கு கையில காமிங்க சொல்லியிருக்காங்க. அப்படியா? சரிம்மா சரிம்மா. 38 like. It is me Krishnagiri Santhosh. ஓகேம்மா ஓகேம்மா. பண்ணுங்க பண்ணுங்க மறந்துடுவாங்க. கேஆர்சிமா இதுல வந்து நம்ம அது பண்ண முடியாது. கேஆர்சி பார்க்க முடியாது. கேஆர்சிமா அது எனக்கே அதில் பார்க்க முடியாதுன்னு அன்னைக்கு வந்து ஜெயா ஃபோன் பண்ணாங்களா. அன்னைக்கு 2 நாள் லீவ் இல்லையா, அன்னைக்கு ஜெயா ஃபோன் பண்ணி யார் யார் எவ்வளோ ரூபாய் போட்டிருக்கிறதுல எப்படி பார்க்குறது என்கிட்ட கேட்டாங்க. எனக்கே தெரியல. அதுக்கப்புறம் திரும்பி இன்னொருத்தவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட கேட்டு அதுக்கப்புறம் இது வந்து பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும். நான் பார்க்க முடியாது, முடியுமா முடியாதுன்னு இப்போ எனக்கு தெரியாது. அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு முடியாதுன்னே தெரியும். அதே மாதிரி நீங்களும் இன்னைக்கு கேட்டீங்க. ஹாய் யாது முறை யாரும் கேள்வி அப்படின்னு கீர்த்திமா சொல்லியிருக்காங்க. அக்கா சாப்பிட்டீங்களா? நம்ம வீட்டில் என்ன சாப்பிட்டோம்? தங்கப்பிள்ளை நம்ம வீட்டில் என்ன சாப்பிட்டோம் தெரியுமா? சோறு, பச்சை பட்டாணி, ஐயோ மறந்துட்டேனே, பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு குருமா. சத்தியமா ஏன் அப்படி ஞாபகம் மறக்கேன்னு எனக்கு தெரியல. லைக் அண்ட் மிக்க சந்தோஷம் விஜய் தங்கப்பிள்ள. ஹாய்மா வாங்க. மாரியப்பன் சகோ வணக்கம். கே ஆர் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. கீர்த்தனா சகோதரி வணக்கம் சொல்லியிருக்காங்க. பாருங்க வணக்கம். துளசிராமன் சகோ வணக்கம். ஹாய் சிரிப்பழகி ஹாய். வாங்க துளசிராமன் சகோ வணக்கம். நல்லா இருக்கீங்களா? வானவரான் பங்கு சேலத்தம்மா மதுரை அச்சு போல தங்கச்சி ஆச்சு. வானவரான் சகோ சேலத்தம்மா மாதிரி ஆச்சு போல தங்கச்சி ஆச்சோ. அண்ணன் அப்படி சொல்லாதனே, நான் இனிமே கேட்க மாட்டேன். இப்படி சொல்லாத, நான் இனிமே கேட்க மாட்டேன். இனிமே சத்தியமா நான் வந்து சூப்பர் சாட் பண்ணுங்கன்னு கேட்க மாட்டேன். என்ன அப்படி சொல்லாத. ஓகே அக்கா, மீண்டும் சந்திக்கலாம் அக்கா. பை. சரி தங்க, ரொம்ப சந்தோஷம் சாமி. நான் இனிமே கேட்க மாட்டேன். ஏன் அப்படி சொன்ன நீ? ஹாய் சிஎஸ் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. நாகராஜன் சகோ மிக்க மகிழ்ச்சி சொல்லியிருக்காங்க.
ஓகேவா? சேர்ந்த மெம்பர்ஷிப்பு சூப்பர் சாட்டுக்கு விடை தெரியாமல் இருக்கேன். நீ வேற டென்ஷன் படுத்துற தாயி. அதுக்குதான் யாதும் ஒரு என்ன திட்டுது என்னைய. கீர்த்தனா சகோதரி வணக்கம், நலமா சாப்பிட்டா சொல்லியிருக்கா. மாரியப்பன் சகோ ஹாய் சகோ வணக்கம் வணக்கம். சக்தி சகோ வணக்கம். கேரஸ்மா சொல்லியிருக்காங்க. என்னை பற்றி கூற வேண்டும் என்றால் அப்பா இராணுவ அதிகாரி, தற்போது இல்லை. தங்கைக்கு திருமணம் செய்து கொடுத்து விட்டேன். நான் அம்மா தம்பி மட்டும் உள்ளோம். இதுதான் உலகம். இந்த உலகத்தில் இப்போது அன்பு தோழி. அடி ஆத்தே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தோழரே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாப்பா கீழே விழுறது என்னன்னு பாரு.
ஆ? குப்பை மரமா இருக்குமா? ஏமா இது பண்ற?
சொன்னேன் நானு. அவ வந்து பேய் படம் பார்த்தா அப்படின்னா சின்னதா உன்னை விழுந்தா கூட ஓடி வந்து கதவை சாத்த. ஏச்சி கதவை திறப்புல.
பெண் இல்லாத ஊரில்.
தொரடி கிறுக்கி.
யார் சொன்னா?
சித்தா
அதான்
ரெண்டு கதவையுமே ரோட்ல போறவங்க பக்கத்துக்கு வா.
ஏன் இது பண்ற? அது பாட்டுக்கு தான் இருந்துச்சு. ஏதோ ஒன்று விழுந்துருச்சு, ஏதோ ஒன்று விழுந்துருச்சு. நான் பாட்டுக்கு தான் உள்ள உட்கார்ந்துருந்தேன். என்ன விழுகுது?
கோபி தோழரே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தோழரே. அந்த உலகத்துக்குள்ள இப்போது இந்த அன்பு தோழின்னு சொல்லியிருக்கீங்க. சத்தியமா நாராயண பகவானுக்கு ரொம்ப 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 நன்றி தோழரே. ரொம்ப சந்தோஷம் தோழரே. வளத்துடன் வாழ்க. சைலண்ட்ல போட்டுறேன். சைலன்ஸ். ஓகேம்மா. மாரியப்பன் சகோ வணக்கம். ஹாய் அக்கா வாங்க. வணக்கம் வணக்கம். நிதிஷ் தங்கப்பிள்ள வணக்கம் சாமி. கீர்த்தனா சகோ தமிழம்மா வணக்கம் சொல்லியிருக்காங்க. நிதிஷ் சாரி நிஷாந்த் தங்கப்பிள்ள நல்லா இருக்கே சாமி. live வந்து ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி தங்கப்பிள்ள இருக்கா? கீர்த்தனா சகோதரி தமிழம்மா வணக்கம் அப்படின்னு யாவது முறைன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஏமாளிதான், மற்றவர்களிடம் அன்பை காட்டாமல் அந்த அன்பை ஒழித்து வைக்க தெரியாத.